மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரிய, அம்மா, ஐயா, ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கப்படுகிற ஆசீர்வாதங்களை ஒருவரும் தடை பண்ண முடியாது. ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பேராய் ஆசீர்வதிப்பீராக. ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.